பண்ணதை விட்டுட்டு எதுக்காக இந்த கிரிக்கெட் பால் எடுத்துட்டு வந்தா?
அது கிரிக்கெட் பால் இல்ல, ராகி பால். கேப்பக்களி உருண்டை.
உருண்டையா?
அதேதான். நீ கேட்டல்ல, விட்டமின்ஸ், எனர்ஜி, புரோட்டீன்ஸ், அது எல்லாம் இதுல இருக்கு. அதுக்கு மேல ஒண்ணு இருக்கு, பலம். காலையில இந்த களியை சாப்பிட்டு நம்ம விவசாயி வயல்ல இறங்குனான்னா எவ்வளோ பெரிய மலையா இருந்தாலும் உடைச்சு போட்டு உழுது தள்ளிட்டு தான் வருவான். அவ்வளோ பலம் இருக்கு இதுல. கரைக்கும் தொப்பை, வலுக்கும் கருப்பை, நீக்கும் மூப்பை கேப்பை. கேள்விப்பட்டிருக்கியா?
<laughs> No, but it sounds good. என்ன பாஷை இது?
அட முட்டா போய மாவனே, சுத்த தமிழ்டா. நீ சின்ன வயசுல இருந்து இது சாப்பிட்டு இருந்தனா உங்க அப்பா பாஸ்போர்ட்டை பிடுங்கன்னு தான் அழுதுட்டு இங்க வந்திருக்க மாட்டேன். அங்கேயே வாங்கிட்டு அப்படியே ஃபாரின் போயிருப்பா. அவ்வளோ பலம் இருக்குது இதுல. சாப்பிட்ற.
Spoon, fork.
உன் கையில வேற யாராவது சாப்பிட்ருக்காங்களா?
No, how's that possible?
1000 பேர் சாப்பிட்ட எச்சி ஸ்பூனால சாப்பிட்றத விட உன் கை எவ்வளோ மேல். இங்க பாரு. நம்ம கிராமத்து பொண்ணுங்க கோலம் போடுறதுக்கு வாசல்ல தண்ணி தெளிப்பாங்கல்ல, அந்த மாதிரி குழம்புல கையை.